கும்பாபிஷேகத்திற்கு தயாராகி வரும் அயோத்தியில் பக்தர்கள் கூட்டத்தை சமாளிக்க தயாராகி வரும் சொகுசு குடில்கள் ஏற்பாட்டை பார்க்கலாம்.
அயோத்தியா ராமர் கோவிலை வழிபடுறதுக்கு நாடு முழுவதிலும் இருந்து, ஏன் உலகம் முழுவதிலும் இருந்து பக்தர்கள் வரக்கூடும், யாத்ரிகள் வரக்கூடும். அயோத்தியா என்பது எப்படி பார்த்தாலும் ஒரு சிறிய நகரம். இப்போதான் ஹோட்டல்ஸ்கள்லாம் பெரிய அளவுக்கு வந்துட்டு இருக்கு. ஆயிரக்கணக்கில் வரும்பொழுது பக்தர்கள்லாம் எங்கே தங்குறதுக்கு? அதனால அதற்கான ஏற்பாடாக டென்ட் சிட்டி, குடில் நகரங்களை இங்கே அயோத்தியா நகரத்தில் பல இடங்கள்ல அமைத்திருக்கிறாங்க. இந்த பிரம்ம கூண்ட் அப்படின்னு இந்த ராம ஜென்ம பூமி கோவிலுக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடில் நகரத்துக்கு கொண்டு போய் பார்க்குறோம். இங்கே நிறைய நவீன வசதிகளை செஞ்சிருக்கிறாங்க. இங்கே டென்ட்ஸ் நிறைய இருக்கு, போய் பார்க்கலாம் வாங்க. இந்த குடில் நகரத்தில் ராமர் பாதம் நம்மை வரவேற்குது. தங்கறதுக்கு இந்த மாதிரி குடில்கள், இந்த டென்ட்ஸ்கள் அமைக்கப்பட்டிருக்கு. என்னது இது சாதாரணமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, உள்ள ஒரு வழக்கமாக ஒரு ஹோட்டலில் இருக்கக்கூடிய வசதியை நம்ம இங்கே பார்க்க முடியுது. ஒரு டென்ட்ல போய் பார்க்கலாம். என்னென்ன வசதிகள் இருக்குன்னு போய் பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு 80,000 யாத்ரிகளை தங்க வைக்கிறதுக்கான பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரி டென்ட்ஸ் அமைக்கப்பட்டிருக்கு. நிறைய இடங்கள்ல டென்ட் சிட்டிஸ் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த டென்ட்டுக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வெளியில பார்க்கறதுக்கு சாதாரண ஒரு டென்ட்டாக இருந்தாலும் ஒரு ஹோட்டல் ரூம்ல இருக்கக்கூடிய அத்தனை வசதிகளும் அத்தனை நவீன வசதிகளும் இருக்கிறத பார்க்கிறோம். கிங் சைஸ் பெட்ல இருந்து, ஏர் கண்டிஷனிங்லேருந்து, ட்ரையர்லேருந்து எல்லா வசதிகளும், ஃப்ளாட் டெலிவிஷன், LED டிவிலேருந்து எல்லாமே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு குறுகிய காலத்தில் ஒரு பெரிய அளவுக்கு பயணிகளை, யாத்ரிகளை தங்க வைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு வேணும் அப்படிங்கிறதுனால இந்த டென்ட் சிட்டிஸை தீர்வாக எடுத்துக்கொண்டு ஒரு 80,000 பேர்கிட்ட வெவ்வேறு இடங்கள்ல தங்க வைக்கிறதுக்கு இந்த டென்ட் சிட்டிஸ் உருவாகியிருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.